இன்றைக்கி என் ஹஸ்பண்ட் டியூட்டி போயிட்டு வந்ததுமே இன்றைக்கி எங்கேயாச்சும் வெளியில் போகலாமா அப்படின்னு கேட்டாங்க. கேட்ட உடனே நானும் என் பொண்ணும் ரெடியாகி வந்து நின்றுட்டோம். ஏன்னா பிளான் எதுவும் கேன்சல் பண்ணிட்டாங்கன்னா என்ன பண்ணுறது, அதான் போய் கிளம்பிட்டு வந்துட்டோம். இன்றைக்கி எங்களோட கல்யாண நாளும் கிடையாது, என்னோடய பர்த்டே இல்லை, அவங்களோட பர்த்டே இல்லை, பாப்பாவோடக்கும் பிறந்த நாள் இல்லை. இப்படி எதுவுமே இல்லாமல் என்னை சர்ப்ரைஸ் பண்ணுற மாதிரி எங்கே கூட்டிகிட்டு போகிறீங்க அப்படின்னு கேட்டோன்னா, நீ கொஞ்சம் நேரம் தொண தொணன்னு பேசாமல் வாயை மூடிட்டு வந்தாலே போதும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி நம்ம மட்டும் தான் போகிறோம் அப்படின்னு பார்த்தா என் ஹஸ்பண்டோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் வந்திருந்தாங்க. அப்பாடா, எங்கே நம்ம டார்ச்சர் தாங்க முடியாமல் நம்மளை கொண்டு போய் எங்கேயாவது விட்டுட்டு வந்துடுவாங்களோ அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். நல்ல வேளை எவிடன்ஸுக்காக கூடவே ஒரு ஃபேமிலியே வராங்க அப்படின்னு ரொம்ப சந்தோஷம். நாங்களும் போயிட்டே இருக்கிறோம். போகிற இடம் வந்த பாடு இல்லை, பெட்ரோல் தான் காலி ஆகிடுச்சு. அப்புறம் என்ன பண்ண, பெட்ரோல் போட்டுட்டு போயிட்டே இருக்கிறோம். ஹரியானா பார்டர் வந்துடுச்சு. ஹரியானா பார்டர் வந்ததும் கேஎஃப்சிக்கு தான் இவ்வளோ சீனா அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். கேஎஃப்சியும் தாண்டி போயிட்டு இருந்துச்சு. சாயங்காலம் நைட்டாகவே மாறிடுச்சு. போகிற இடம் வந்த பாடு இல்லை. அடுத்த வீடியோலையாச்சும் நாங்கள் போகிற இடம் வந்துருச்சான்னு பார்க்கலாமா? Bye friends.